Nextgen நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். தை மாத பலாபலன்கள் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போ நமக்கு வழி பிறக்க இந்த வருஷம்தான் இருக்குது. அதாவது ஜோதிடத்திலே மகர ராசியில் சூரியன் சஞ்சாரம் காரணம்னா உத்தராயணம், தாட்சாயன்கிறோம், உத்தராயணம் வருது. அப்போ வாழ்வில் மிகப்பெரிய மாறுதல் நடக்கின்ற மாதம் இந்த தை மாதம். முன்னோர்கள் சும்மாவாக சொன்னாங்க தை மாதத்தை பற்றி. இந்த மாதத்தில் பொங்கல் பண்டிகை இருக்குது. அதில் மாட்டுப் பொங்கல், தைப்பொங்கல் இருக்குது, காணும் பொங்கல், முன்னாடி போகி, பழையன கழிதலும் புகுதன புகுதலும் வாழ்விற்கு இந்த தை மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தைப்பூசம், தை அமாவாசை, அதை விட சிறப்பாக பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வாழ்வில் வெற்றி வெளிச்சம் பெரிய அந்தஸ்தில் ரத சப்தமி கரெக்டாக கொண்டாடுவாங்க. எல்லாம் இந்த மாதத்துலங்க. அப்போ அதை விட முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ஜெயிக்கிறதுக்கு பல பேர், அது தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை திதி கொடுக்க சிறந்தது. சார் தவற விட்டோம், ஒரே கஷ்டமாக இருக்குது, என்ன செஞ்சாலும் டெவலப் ஆகலை, என்ன பண்ணுறது? அப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியது தை மாத அமாவாசையில் திதி கொடுத்து முன்னோரை வேண்டுவது. இந்த காலகட்டத்தில் உலக ரீதியாக பல மாறுதல் நிகழ்துங்க. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றம். ஒரு சில நாட்டில் போர்கள் நடந்து அதுக்குண்டான பிரச்சனைகள்லாம் மாறிந்திருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு என்ன நடக்குது? நமக்கு வழி பிறக்குமா? வாழ்க்கையில் ஜெயிக்குமா? பொதுவாக இந்த காலகட்டத்தில் வீடு புது வீடு போகிறது, புது தொழில் தொடங்க பெண்கள் நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. வாழ்க்கையில் ஜெயிக்க புது தொழில் தொடங்க, இதில் வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, இல்லை கட்டின வீடு வாங்கலாமா, இந்த மாதிரி கேள்வியும் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. இதில் இன்னொரு சிறப்பு என்ன சார், தொழில் ஆரம்பிக்கிறோம், வீட்டில் வச்சே பண்ணலாமா, இல்லை தனியாக பிடிக்கணுமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, இல்லை உள்ளூர்லேயே இருக்கலாமா, இது மாதிரி எண்ணற்ற கேள்விங்க. நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா திருமணம் ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது. சார் திருமணம் எப்போங்க இருக்கும்? இப்போ நைன்டிஸ் கிட்ஸு தாண்டி பல பேர்த்துக்கு என்ன ஆயிடுச்சுன்னா திருமணம் இருக்கா இல்லையா, ஜாதகத்தில் எல்லாமே நல்லா இருக்கு, ஏன் நடக்கலை? இந்த தை மாதத்தில் தாங்க விடை கிடைக்கிது. ஏன்னா இந்த காலகட்டம் தொடங்கும் போது கிரக நிலையில் மங்களகாரகன் ராசியில் வந்து உச்சம் பெறுவார். தை மாதம் தொடங்கணுன்னே மங்களகாரன் வலுப்பெறும் போது இடம், வீடு, சொத்து, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், கணவன்மார்கள் அனைத்தும் சுபமாக இருக்கும். இதில் ஒன்றே ஒரு சூட்சம விஷயம் மட்டும் தவிர்க்க வேண்டிய விஷயமா இருக்குது இந்த காலகட்டத்தில். என்னென்னா பெரிய முதலீடுகளில் கவனமாக பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் ரெண்டாம் இடத்தில் இந்த ஆறு மாதம் ஆரம்பிக்கிற இடத்துல ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டில் கேது இருக்கிற காலகட்டத்தில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதெல்லாம் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ இந்த தை மாதத்தில் உங்களுக்கு வாழ்வில் வெளிச்சம் வெற்றி தர இறைவனை பிரார்த்திக்கிறேன். விடாமுயற்சியால் விஸ்வரூப வெற்றி பெற வாய்ப்புள்ள ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த தை மாத பல பலன்கள் என்னையோ பத்தனையோ பலன் இருந்தாலும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கு. முதல்ல அந்த விருச்சிக ராசினாலே துணிவு மிக்கவங்க, பேச்சு திறமை, சாதுர்த்தியம் அதிகம், தொட்டதெல்லாம் தொடங்குறதுக்கு இந்த ராசிக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். ஐடியா மணி அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக கூட சொல்லுவேன். ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுங்க, ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். சங்கங்கள் சபைகளில் நிறைய கருத்துக்கள் தெளிவாக விளக்கக்கூடியது. நிரந்தர தொழிலை அமைக்க, நிரந்தர வேலைவாய்ப்பை அமைக்க காலகட்டம் வரும். அதை தக்க வைத்தவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள், தவற விட்டவர்கள் மாட்டி விடுகிறார்கள். அப்போ உங்களுக்குன்னு ஒரு பர்மனெண்ட் இருக்கும். அப்போ இவங்களுக்கு என்ன தோணும், பர்மனெண்ட்டில் போய் லாக் ஆகிட்டு எதுக்கு நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம்னு. அப்போ ஜாதக ரீதியாகலாம் பார்த்து தாங்க ரிஸ்க் எடுக்கணும். இவங்களுக்கு ஆசிரியர் மனப்பக்குவம் இருக்கும், டீச்சர், அது மாதிரி ப்ரொஃபஸர், இந்த மாதிரி பொதுவாகவே அட்வைசர் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த பேங்கிங் செக்டார், இல்லை போலீஸ் சம்மந்தப்பட்ட துறை, இதெல்லாம் ஆராய்ச்சி மனப்பான்மை, இதெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சார் இவங்க பார்த்து ஒரு விஷயம், ஒரு சில விஷயம் முடிவு, விருச்சிக ராசிக்காரங்க ஒரு பதில் சொன்னால், ஒரு தீர்வு சொன்னால் அது ஜட்ஜு சொன்ன மாதிரி இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ யோசனை செய்து செய்வாங்க. என்ன இந்த ராசியில் சந்திரன் வலிமை குன்றி இருக்கிறனால கொஞ்சம் வேகமாக பேசுவாங்க, அதை நெகட்டிவாக சொல்லுவாங்க, கோவப்படுறேன், அது மாதிரி இருக்கத்தானே செய்யும். திறமை இருக்கிற பக்கம் பழுத்த மரம் கல்லடி விடும், திறமை இருக்கிற பக்கம் சின்ன கோவம் வரத்தான் செய்யும். அது மாதிரி இன்றைக்கி தை மாதத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி அமை அமைஞ்சிருக்கு. முதல்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் சூழ்நிலை, திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். சார் வேலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சார் உள்நாடா வெளிநாடா வெளி மாநிலமா இப்போ ட்ரை பண்ணலாமா? தை மாதத்தில் தான் ட்ரை பண்ணணும். தை பிறந்து விட்டன, உங்களுக்கு வழி பிறந்து விட்டன, வேலையில் முயற்சி பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் ஒரே ஒன்று மட்டும் கவனிச்சுக்கணும், வேலையை விட்டுட்டு சர்ச் பண்ணக்கூடாது. வேலை இருந்துகிட்டே சர்ச் பண்ண வேண்டிய காலகட்டங்க, இதை மறந்துடக்கூடாது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஐயப்பசாமி மலைகள் கேரளா பக்கம் போயிட்டு வரும்போது சொன்னேன், ஒரு லாட்ரி யோகம் இருக்குன்னு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்சது. அதுவும் ஆனால் அதுக்காக எல்லோரும் லாட்ரி சீட் வாங்கக்கூடாது. அது மா லாட்ரி யோகம் மாதிரி உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அடைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதோ இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்டதோ அம அமைக்க ஒரு வாய்ப்பு வரும். திடீர் யோகமாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப நல்ல காலம். வாய்ப்பை தேடிக்கொண்டே இருங்கள், வளர்ச்சி வந்துடும். ராசிக்கு ஏழாம் அதிபதி மூணில் இருக்கார். சார் திருமணம் இருக்கா இல்லையா? இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. திருமணம் நிச்சயமாக உண்டு. தை பிறந்து விட்டன, வள்ளி பிறந்து விட்டன, உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டம். திருமணத்தில் பார்த்தீங்கன்னா வருகின்ற வரன் அதிகாரமிக்க அந்தஸ்துள்ள கௌரவமான குடும்பம் இருக்கும். கொஞ்சம் எனக்கு ஒரு சூரியன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நிர்வாகத்திறமை உள்ள ஆள் தான் வரும். நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு திடீர் திருமணம் இதாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து ஈவன் முப்பத்தொம்பது வயசுல கூட மே மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனது இந்த காலகட்டம் தான். அப்போ இது சரியான காலகட்டம். சார் சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கலாமா? எங்க உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான், அதை குரு பார்க்கிறார். நாலுன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து. வண்டி வாகனம் சொத்து அமைய வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் கட்டின வீடு வாங்கலாம். இல்லை நீங்கள் கட்டின வீடு வாங்குறது இல்லாமல் புதுசாக வீடு கட்டக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த ராசிக்கு அதிக ஆர்வமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் படிச்சுட்டு பண்ணுங்கள். ட்ரேடிங் சம்மந்தப்பட்டது வேண்டாம். சந்திரன் உங்களுக்கு நீச்சமாக இருப்பதால் ட்ரேடிங் மட்டும் வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே இந்த ராசிக்கு நகை, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு இதெல்லாம் இந்த மாதத்தில் அற்புதமாக இருக்குது. நீங்கள் சிறு சேமிப்பு பண்ணக்கூடியது நல்லபடியாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு டிஸ்பியூட் இருக்குது, சால்வ் ஆகுமா ஆகாதா?
இந்த ப்ராப்ளம் என்ன ஆகும்? குறிப்பிட்ட வயதுடையவங்க அதெல்லாம் இந்த கேள்விகள் வரும். சார் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இருக்குது, அவங்களுக்கும் சால்வ் ஆகிற காலகட்டம் தான். இந்த குழந்தை வரம் நான் சனியில் அஞ்சிலிருந்து தாமதப்படுத்துது சார், குழந்தை பாக்கியம்லாம் உண்டுங்க, குழந்தை பாக்கியம் இல்லை இல்லை, அதற்குண்டான காலகட்டம் உண்டு. அதை பாருங்கள், அதை முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. இப்பொழுது நீங்கள் சஷ்டி வழிபாடு தான் உங்களை சகல தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணும். சஷ்டி வழிபாடு பண்ணி ஆகணுமா? நிச்சயமாக. இப்போ சஷ்டி வழிபாடு வழிபாடு இருக்குது. ஒரு சிலருக்கு திருப்பதி கோயில்கள் கொடுத்துருக்கேன். இது ஜாதக ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும். பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்டைலு, பொட்டிக் ஷாப்பு இதெல்லாம் அருமையாக இருக்குது. ஆண்கள் பார்த்திங்கன்னா லோ சின்ன புதுசாக ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த டெவலப் ஜெயிச்சிருவானா, டெவலப் ஆயிடுவானா, சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சினிமாவில் என்ட்ரி கிடைக்க, சீரியலில் என்ட்ரி கிடைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு உண்டான மாதம் இந்த தை மாதம். வளர்ச்சி பெற்றுட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.